வணக்கம். ஏரிகளை தூர்வாருவதிலும் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதிலும் பல்வேறு பிரச்சனைகள் உள்ளதாக ஏரிகளை தூர்வாரி வரத்து வாய்க்கால்களை சீரமைக்க வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கைக்கு மாவட்ட ஆட்சியர் பதிலளித்தார். இனி விரிவான செய்திகள். Ariyalur மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விவசாயத்தில் உள்ள பிரச்சனைகள் குறித்து பேசினர். தமிழக ஏரி ஆற்று பாசன விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் விஸ்வநாதன் பேசும்பொழுது, விவசாயிகள் சாகுபடிக்காக தனியாரிடம் வட்டிக்கு பணம் வாங்குவதை தடுக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு வட்டியில்லா பயிர்க்கடனை வழங்கி வருகிறது. ஆனால் அந்த பயிர் கடன் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதால் விவசாயிகள் தனியாரிடம் வட்டிக்கு பணம் வாங்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கையை எடுத்து பயிர்க்கடன் கோரும் அனைத்து விவசாயிகளுக்கும் உடனடியாக பயிர்க்கடன் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் முந்திரி சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு முந்திரி கன்றுகளை மானிய விலையில் வழங்க வேண்டும். நடப்பாண்டில் தன் விருப்ப நிதி மூலம் 27 பாசன ஏரிகள் மற்றும் குளங்கள் தூர்வாரப்பட்டுள்ளது. ஆனால் பெருமளவில் மழை பெய்த போதிலும் ஏரி குளங்களில் நீர் இல்லாமல் வறண்டே காணப்படுகின்றது. வரத்து வாய்க்கால்களை முறையாக சீரமைக்காததே காரணம் என கூறினார். இதில் பதில் அளித்த பேசிய மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, மாவட்டத்தில் தன் விருப்ப நிதியிலிருந்து 214 ஏரி குளங்கள் தூர்வாரி வரத்து வாய்க்கால்கள் சீரமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 60 ஏரி குளங்களும் தூர்வாரும் பணி நடைபெற உள்ளது என கூறினார். மேலும் ஏரி குளங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என விவசாயிகள் கூறுகின்றனர். ஆனால் ஏரி பகுதிகளில் 60 ஆண்டுகளாக குடியிருக்கும் வீடுகளை அகற்றக்கூடாது என மற்றொரு தரப்பினர் மனு அளிக்கின்றனர். இவ்வாறு இதில் நிறைய பிரச்சனைகள் உள்ளது. எனினும் அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என கூறினார். TN செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
27 மட்டும் இல்லைங்க. இப்போ 214 ஏரி இந்த வருஷம் எடுத்து சரி பண்ணுச்சு.
அது தண்ணி வைக்கிறதா சொல்றோம்.
அதுல இன்னும் ஒரு 65 ஒர்க்கு பெண்டிங் இருக்கு. மீதி இருக்கிற முடிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுல இப்போ ஏதாவது வரத்து இருந்ததுன்னா அடுத்த ஸ்கீம்ல உள்ள எடுத்து வச்சு நாங்கள் தூர்வாரோம்.
இப்ப நம்ம வரத்து வாய்க்கால தூர்வாரினா மட்டும்தான் தண்ணியை சேர்த்து வைக்க முடியும்.
தூர்வார இடத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனைங்க. உழவு மாட்டேங்கிறது, என்க்ரோச்மெண்ட் அந்த பக்கம் வந்து சைலண்டா இருந்துடணும். இப்போ நீங்க ஒரு இடத்துல சொல்றீங்க எல்லாம் ஏரி எடுன்னு சொல்லிட்டு, இன்னொரு மனு வருது, 50 வருஷமா வச்சுட்டு இருந்தா எடுக்காத தூர்வார தீர்மானம் ஆர்ப்பாட்டம் வருது. ஸோ நாங்கள் எல்லா தரப்பு மக்களுடைய இதையும் கேட்டுட்டு எங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, எது கரெக்டாக இருக்குதோ அதை நாங்கள்
அது மாவட்ட ஆட்சியருடைய முடிவு தான்.